ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி என்ன ரெசிபி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தாங்க. சிக்கன்னாலே எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அதில் சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்பவே பிடிக்குங்க. வந்து வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. எடுக்க எடுக்க எண்ணெயிலேருந்து எடுக்க எடுக்க குழந்தைங்க அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் உனக்கு தர்றது சோறு இல்ல தம்பி, இம்ப்ரமேஷன். இம்ப்ரமேஷன் is wealth.
அதுக்கு தேவையான அளவு சிக்கன் எடுத்து நல்லா மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து அதில் இருக்க கவுச்சியோட ஸ்மெல் போகும். அதனால் நல்லா மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்துட்டு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா சேர்த்துக்கலாம். அப்படி மசாலா இல்லாட்டி ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். அதோட தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதோட எலுமிச்சம்பழம் வந்து பாதி வந்து நல்லா பிழிஞ்சிக்கலாம். பிழிஞ்சு நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதோட கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட மசாலா வந்து கொஞ்சமும் உடையாது, எண்ணெயிலையும் பிரியாது. அது வந்து சிக்கனோட நல்லா சேர்ந்து சார்ந்து இருக்கும். அதனால் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தயிர் வேணுனாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் தயிரை ஆட் பண்ணலை. அதோட ஒரு முட்டை வந்து சேர்த்துருக்கேன். ஏன்னா வந்து ரொம்பவே சாஃப்டாக இருக்கும் முட்டை சேர்த்தா. நம்மளோட சிக்கன் வெந்து வரும்போது அப்படியே உடச்சி பார்த்தா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். அதனால் ஒரு முட்டை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் இல்லாட்டி ஒரு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சிடலாம். அப்போ தான் சிக்கனுக்குள்ளேயும் மசாலா சார்ந்து நல்லா ஊறி வரும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அரை மணி நேரமாவது நல்லா ஊறணும். அரை மணி நேரம் நம்மளோட சிக்கன் வந்து நல்லா ஊறினதும் இப்போ வந்து ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடானதும் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து நம்ம சிக்கனை வந்து ஒவ்வொன்றா எடுத்து சேர்த்துக்கலாம். நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கணும். அப்போ தான் நல்லா சிக்கன் வெந்து வரும். நம்மளோட சிக்கன் வந்து சாஃப்டாகவும் ஸ்பைஸியாகவும் இருக்கும். நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வேக விடலாம். ஒரு சைடு நல்லா வெந்ததும் இன்னொரு சைடு திருப்பி இன்னொரு சைடு நல்லா வேக விடலாம். ம் அவ்வளோதாங்க, நம்மளோட சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி. ரொம்பவே ஸ்பைசி அண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு இதை செஞ்சு கொடுங்க. உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு என்கிட்ட சொல்லுங்கள். அதோடு மட்டும் இல்லாமல் எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for your supporting. Tata, bye bye, அஸ்ஸலாமு அலைக்கும்.